எது வழி அப்படின்னு ஒரு கேள்வி மகாபாரதத்துல. கப்பந்தா, இதுக்கு பதில் யார் சொல்ல முடியும்? எது வழி? தமிழ்ல ஒரு வாசகம் சொல்லுவோமோன்னு நாம நாலு பேர் போன பாதையில போகணும்னு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எது வழி? இது எல்லாம் பாரதத்துல இருக்கு. எது வழி அப்படின்னா வாழ்க்கையில நாம் வாழுவதற்கு வழி எது, வழிகாட்டி எதுன்னு அர்த்தம். நூல்களை வச்சுன்னு தான் நாம் ஆதாரமா வச்சுன்னு வாழ்ந்தாலும் அதுல சில கன்ஃபியூஷன்கள் இருக்கு. அதனால நம் முன்னோர்கள், நம்ம பெரியோர்கள், சான்றோர்கள் எப்படி வாழ்ந்து காண்பித்தார்களோ அதுதான் வழி அப்படின்னு பதில் வருது. இது மாதிரி அநேக வகையான விஷயங்கள் இதுல இருக்கு. அத சுவைக்கிறதுக்கு சான்றோர்கள்ங்கிற தேன் பூச்சி வரது. லோகே ஷட்ஜன ஷட்பதைஹி அகரஹா. அங்க பதமே எப்படின்னா திரும்ப திரும்ப, ஒரு தடவை இல்லை, ஒரு தடவை கேட்டேன் போரும் சார், ஒரு தடவை பார்த்தேன் போரும் சார், ஒரு தடவை கூட பார்க்க முடியாம கன்றாவி படம் சார் இது அப்படிலாம் சொல்றோம் நாம. இல்ல ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை பார்க்கலாம், மூணு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றோம். மேக்சிமம் போனா நாலு தடவை பார்க்கலாம், அஞ்சு தடவை பார்க்கலாம். குழந்தைகளா இருந்தா பொழுது போறதுக்காக பார்க்கும். கொஞ்சம் அறிவு வளர்ந்ததுன்னா அழுத்து போயிடும் நமக்கு. ஒரு புஸ்தகமே படிச்சோம்னா ஒரு ரெண்டு தடவை படிச்சோம்னா தூக்கி மூலையில வச்சிருவோம். ஆனா இன்றளவும் நம்ம வீட்டுல பாதுகாப்பா பரம்பரை பரம்பரையா தலைமுறை தலைமுறையா காக்கப்படுகின்ற நூல்கள்ல முதலானது ராமாயணம், பாரதம். இன்றளவு இவைகள் தான் மற்ற மொழிகள்ல உள்ள நல்ல நூல்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறது. அதெல்லாம் சொல்றேன், நீங்க எந்த மொழியில உள்ள எந்த நல்நூல்கள் எடுத்து காண்பிச்சாலும் அதுக்கு கண்டென்ட் எங்க இருந்தது? உதாரணம் சொல்றேன். இன்பமும் துன்பமும் பிறர் தர வாரா அப்படின்னு ஒரு வச்சனம் ஒரு ரெண்டு நாலு மாசம் முன்னாடிலாம் அமக்கலப்பட்டது. கணியன் பூங்குன்றனார் சொன்னது, பிறர் தர வாரா நல்லதும் தீமையும் அப்படின்னு. அந்த கண்டென்ட் எங்க இருக்குன்னா பாரதத்துலதான் இருக்கு.
மனையேவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயோஹோ. ராமாயணத்திலையும் இருக்கு, பாரதத்திலையும் இருக்கு. ஒரு மனிதனுடைய சௌக்கியத்துக்கும் ஒரு மனிதனுடைய கஷ்டத்துக்கும் காரணம் அவனுடைய மனசுதான், அவன் மனதுதான் காரணம். இது மாதிரி ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். இப்ப ஏற்பட்டதான விஷயங்களை திரும்ப திரும்ப நாம் கேட்கணும். நம்ம ஐயப்ப சங்கம் திருச்சிராப்பள்ளியில அமைந்திருக்கக்கூடியதான இந்த ஐயப்ப சங்கத்துக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு நாற்பது வருஷம் ஆப்போறது, நாற்பது வருஷம் ஆப்போறது. ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? நான் வந்து இந்த முப்பத்தி ஆறாவது வருஷம் உபன்யாசம் பண்றேன் இந்த இடத்துல. எண்பத்தி ஏழுல இந்த உபன்யாசம் பண்ணியிருக்கேன் நான். எண்பத்தி எட்டுல உபன்யாசம் பண்ணியிருக்கேன். இப்ப இந்த அல்லூர்னு ஒரு ஊர்ல படிச்சிருந்தேன் நான். இருபது வயசுல வந்து இந்த உபன்யாசம் பண்ணியிருக்கேன் நான். எங்க அப்பா காலத்திலேருந்து. அதனாலதான் இந்த ஆபீஸ் ரூம்ல பார்த்தீங்கன்னா என் தந்தையாருடைய போட்டோ இருக்கும், புலவர் கீரனுடைய போட்டோ இருக்கும், சரஸ்வதி ராமநாதன். ஏன்னா இந்த இடங்கள்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கறது. நான் இந்த பழைய ஐயப்பன் கோயிலை பார்த்துருக்கேன். வெறும் கீத்து கொட்டகா மண்ணு தான் இருக்கும். இங்க இந்த இடங்கள்லாம் வெறும் மண்ணு தான் இருக்கும், கோவில் மட்டும் இருக்கும், எல்லாம் வெறும் மண்ணு தான், கீத்து கொட்டகா தான். ஒவ்வொரு வருஷம் கதை சொல்லி எங்க அப்பா இந்த மாதிரி கதை சொல்லும் போது, இப்ப நம்ம ஐயப்பன் கோவில்ல ஒரு ரூபா யார்கிட்டையும் சொல்லி வாங்குறதே கிடையாது. அன்பர்களா தர்மத்துல பங்கு கொள்றது வேற, ஒரு டொனேஷன் கொடுங்கோன்னு யாரையும் கேட்கறதே கிடையாது. அப்ப அப்படி கிடையாது. இந்த மாதிரி தர போடணும், கொட்டகா போடணும், ஷெட்டு போடணும், ஒரு ஸ்கொயர் ஃபீட் இப்படி யாரது, அன்பர்கள்லாம் கலந்துக்கணும். இப்படி திரும்பி இதுல என்ன விசேஷம்னா, புலவர் கீரன் சரஸ்வதி ராமநாதன் நிறைய கதை சொல்லுவார்கள். இது மாதிரி எப்பயாவது சொல்லிட்டு போவார்கள். ஏன்னா சங்கோச்சப்படுவார்கள், கூச்சப்படுவார்கள். எங்க அப்பா ஒரு நாளைக்கு பத்து தடவை சொல்லுவார், பத்து தடவை சொல்லுவார், ஐயப்பன் கோவில்ல கலந்துக்கோங்க, தர்மத்துல கலந்துக்கோங்க. அப்படி அன்பர்கள்ட்ட இன்னைக்கு பணம் எல்லார்ட்டையும் நிறைய இருக்கு, தேவைக்கு அதிகமாவே இருக்கு. இல்லையே சார் கஷ்டப்படுறேன்னு, கஷ்டப்படுறேன்னா உன்னோட பேராசை தான் காரணம். நம்ம மண் நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தாண்டி தான் நம்ம கிட்ட பணம் இருக்கிறது. நாம செலவழிக்கிறதும் வீணா செலவழிக்கிறதும் அப்படிதான். நாம வாழறதுக்கு ஒரு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் இருந்தா போதும் சாப்பாடுக்கு இதுக்குன்னு சொல்லணும்னா. ஆனா நீங்க கொஞ்சம் கணக்கு எழுதி கணக்கு எழுதுற பழக்கமே இன்னைக்கு கிடையாது, ரொம்ப தப்பா போயிடுது வாழ்க்கையில. அன்னைக்கெல்லாம் அஞ்சு ரூபா செலவழிச்சாலும் கணக்கு எழுதுவார்கள். கணக்கு எழுதி பாருங்கோ, நீங்க சாப்பாட்டுக்கும் முக்கியமானதுக்கும் எத்தனை ரூபா செலவழிக்கிறோம், தேவையற்ற செலவுகள் எவ்வளவு ஆறுது அப்படின்னு.
அன்னைக்கு அவ்வளோ கஷ்டமான நாள். கஷ்டம்னா கஷ்டம் இல்லை, இது மாதிரி பணத்தை பெரட்ட முடியாது. அப்ப அன்பர்கள் கொடுத்த ஒரு நற்கொடையினால உருவானதான ஒரு ஆலயம் இது. அப்பேற்பட்ட இதுல திரும்ப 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 இது மாதிரி கிருத்திகா மண்டலம்னு சொல்லுவார்கள். பொதுவா நாலட்ஜ் தானே, அதுக்காக சொல்லிட்டு போறேன். மண்டலம் அப்படின்னா எத்தனை நாள்? ஒரு மண்டலம் அப்படின்னா எத்தனை நாள்? நாற்பத்தி எட்டு நாள்னு நாம் சொல்றோம். நாற்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி எட்டு நாள் வரும். அது நாற்பத்தி அஞ்சு நாளும் எடுத்துக்கலாம், நாற்பத்தி எட்டு நாளும் எடுத்துக்கலாம். ஏன் அப்படி சொல்றோம்? என்னத்தினால ஒரு மண்டலம்னு சொல்றோம்? நாம ஒரு மண்டலம் விரதம் இருந்தா விசேஷம் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, நம்ம வாழ்வியல்ல முக்கியமானது கிரகங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள். கவனிச்சு கேளுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகம். இருபத்தி ஏழு நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியும், பன்னெண்டு ராசியும் எல்லாருக்கும் தெரியும், நவகிரகங்களும் எல்லாருக்கும் தெரியும். மூணையும் கூட்டினா எவ்வளவு வருது? நாற்பத்தி எட்டு. ஒரு சைக்கிள் இருபத்தி ஏழு நட்சத்திரம், ராசி, நவகிரகங்கள், இந்த சைக்கிளுக்கு மண்டலம்னு பெயர். இது ஏன் நாற்பத்தி அஞ்சுக்கு முன்னாடி வரும்னு சொன்னேன்னா, இந்த நட்சத்திரத்தோட அளவு குறையும் சில சமயம். இருபத்தி ஏழு நாள் வராது. இருபத்தி ஏழு நாள் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சந்திரனுடைய நகர்வுன்னாலும் அந்த கோடை காலம் மழை காலத்துல அந்த கே அமெரிக்கால எப்படி டே அண்ட் நைட்னு சொல்றோமோ அது மாதிரி மாறும். அது அதுல ஒரு ப்ராப்ளம் வரும். ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் தான் ஒரிஜினல் கிரகங்கள், ரெண்டு கிரகங்கள் நிழல் கிரகங்கள். அதனாலதான் வாரத்துல ஏழு நாள்னு வச்சது நாம. மற்றது சாயா கிரகம். அப்ப நாற்பத்தி அஞ்சு அல்லது நாற்பத்தி ஆறு அல்லது நாற்பத்தி எட்டு இந்த மூணு வரும். அதுல விசேஷம் என்னன்னா, இது என்னைக்கு ஆரம்பிக்கணும் என்னைக்கு முடிக்கணும் இந்த விரதம் அப்படிங்கிறத பொதுவா அஸ்வினி அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். நட்சத்திரத்துக்கு ஆரம்பம் அஸ்வினி கிடையாது, கிருத்திகை தான். அக்னே கிருத்திகாஹ கிருத்திகா நட்சத்திரம் அக்னிர் தேவதா. கிருத்திகை தான் ஆரம்பம். கார்த்திகை நட்சத்திரம் தான் ஃபர்ஸ்ட் நட்சத்திரம். ஏன் நம்ம அஸ்வினி அப்படின்னு சொல்றோம்னா, அந்த சைக்கிள்ல வரத்தே மேஷராசிக்குள்ள அது வரதுங்கிறதுனால எண்ணும் போது கார்த்திகையில தான் ஆரம்பம்.
ஏன்னா சூரியன்டேந்து ஆரம்பிக்கிறது. இன்னும் நிறைய ஜோதிஷ விஷயம் அது. இந்த மாசம் கார்த்திகை மாசம் அப்படிங்கிறத இதுல ஒன்னாம் தேதியிலேருந்து மார்கழி நாற்பத் பதினெட்டாம் தேதி மட்டும் இதுக்கு கிருத்திகா மண்டலம்னு பெயர். இதுல ஒருத்தர் விரதம் இருந்தா பூஜை இருந்தா அவ்வளோ மகிமை. இன்னைக்கு நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு போறோமே, இது புதுசா ஏற்பட்டதில்லை. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்கள்னா, நீங்கள் இன்னைக்கு திருவானைக்காவல் போனா அல்லது ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போனா இல்ல எந்த ஒரு பெரிய கோவிலுக்கு போனாலும் இந்த கார்த்திகை மாசத்துல சாயங்காலம் போய் பார்த்தோம்னா ஒரு நாலு பேர் உட்கார்ந்துட்டு பாராயணம் பண்ணிட்டு இருப்பார்கள், வேதம் படிச்சுட்டு இருப்பார்கள். அதுக்கு கிருத்திகா மண்டல பாராயணம்னு பெயர். இது தொன்று தொற்று நடக்கிறது. இந்த நாற்பத்தெட்டு நாள் கோவில்ல வேதம் சொல்லணும் அப்படிங்கிறது நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினதான ஒரு முறை. அதை அனுசரிச்சுதான் பூஜைகள்லாம் வந்தது. அதை அனுசரிச்சுதான் சபரிமலையிலையும் கிருத்திகா மண்டலம்னு ஏற்பட்டது. பின்னாடி அது உற்சவமா நாம கொண்டாடுறோம். இந்த மண்டலத்துல செய்யப்படுகின்றதான பூஜைகள், தவங்கள், ஜபங்கள், ஹோமங்கள் எல்லாத்துக்கும் மிகுதியான பலன். ஒன்னு செஞ்சா பத்து பலன். ஒரு பீரியடு சொல்லுவோமோ, மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா இது நல்ல சமயம் சார், இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நிறைய வருங்கிறோம். விதைச்சாலும் இந்த சமயத்துல விதைச்சா நிறைய வரும் அப்படின்னு சொல்றோமோ, அது மாதிரி சாஸ்திரங்கள்லயே இந்த கிருத்திகா மண்டல காலத்துல நாம் செய்யக்கூடியதான காரியங்களுக்கு அனந்தமான பலன் அப்படின்னு சொல்லியிருக்கு. புண்ணியங்களுக்கு ரொம்ப பலன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால இங்க சொற்பொழிவுகள் ரெகுலரா நடக்கிறது. அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இப்ப கீரன், புலவர் கீரன் அவரோட காலத்துக்கு அப்புறம் அவருடைய பரம்பரையில யாருன்னு சொல்லல, சரஸ்வதி ராமநாதன் அம்மாக்கு வயசாயிடுது. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இதுல மூணு பேர் ஆரம்பிச்சது இந்த கதையை. பாபு தீட்சிதர், புலவர் கீரன், சரஸ்வதி ராமநாதன். அவங்க ரெண்டு பேர் காலத்துக்கு அப்புறம் அது முடிஞ்சு போயிடுது. இன்னி பரியந்தம் கண்டினியூ ஆறுது எங்க பரம்பரை. இன்னி பரியந்தம் ஒரு நாற்பது வருஷமா நாற்பது வருஷமா இந்த ஐயப்பன் கோவில்ல தொடர்ந்தாப்புல நிகழ்ச்சிகள் பண்றோம் அப்படின்னு சொன்னா அது எங்க குடும்பத்திலேருந்து. ஏன்னா சாஸ்தாக்கும் எங்களுக்கும் உள்ள சம்பந்தம் அது. அதுல இந்த கால வேலைகள்ல ஹோமங்கள் ஒரு ஆறு ஏழு வருஷமா நடக்கிறது. மக்களுடைய நன்மைக்காக வியாபாரத்தனம் இல்லாம நேர்மையா, பொதுவா நான் யாரையும் குறை சொல்லல, புரியறதுக்கு நாலெட்ஜ் அவசியம் ரொம்ப. நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அறிவு இருக்கோ புரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஏமாறாம இருப்போம் வாழ்க்கையில். இந்த ஏமாறுறதுக்கு காரணமே அறிவு குறைச்சல் தான். ஒரு சாமா வாங்குறதா இருந்தா போலியான சாமா நல்ல சாமா அப்படிங்கிறமோனோ, இது நல்ல கடை சார், இந்த கடையில வாங்கினா சாமாங்க நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்றமோனோ, இது மாதிரி எதை எடுத்தாலும் தேடுறோம். ஆன்மீகத்துக்கும் அது மாதிரி உண்டு. இதுல வந்து போலிங்கிறது எப்படின்னா அந்த தகுதி இல்லாதவர்கள்னு அர்த்தம். அந்த ஆன்மீகத்துக்கு போலிங்கிறது இந்த இடத்துல தகுதி இல்லாதவர்கள். இப்ப நம்ம வீட்டுல கணபதி ஹோமம் பண்ணினேன், நான் எங்க வீட்டுல வந்து ஆயுஷ் ஹோமம் பண்ணினேன், எங்க வீட்டுல மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லுவார்கள். கரெக்டு தான். எவ்வளோ பண்ணினோம், யார் பண்ணினா, எவ்வளோ மந்திரம் சொல்லப்பட்டது, இதெல்லாம் இருக்குது. இங்க நம்ம பூஜை பண்றதே மூணு வகை இருக்கு. எல்லாருக்கும் நாலெட்ஜுக்காக சொல்லிட்டு போறேன். வைதீகம்னு ஒரு வகை, ஆகமம்னு ஒரு வகை, தாந்திரீகம்னு ஒரு வகை. வைதீகம் அப்படிங்கிறது வேதம் படிச்சவர்களை வச்சு செய்யறது. ஆகமம் அப்படிங்கிறது கோவில்ல பூஜை பண்றவர்களை வச்சுன்னு செய்யறது. இந்த வேதம் படிச்சவர்கள் வேற, கோவில்ல பூஜை பண்றவர்கள் வேற. ரெண்டு பேரும் ஒன்னா நாம நினைச்சுன்னு இருக்கோம், கிடையாது. அவர்கள் சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், நாங்கெல்லாம் சாஸ்திரிகள். நாங்க வேற, அவங்க வேற. படிப்புனால வேற என்ன, படிப்புனால எங்களோட படிப்புல ஒரு பாகம்தான் அவர்கள் படிக்கிறது. படிப்புல முழுமையான படிப்பு வேதம் தான். இந்த ரெண்டுலையும் சேராம மூணாவதா உள்ளது தாந்திரீகம்ங்கிறது. யந்திரங்கள் போட்டு முத்திரை காமிச்சு அது வந்து இந்த பூஜை பண்றாரோன்னு உள்ள அந்த ஐயப்பனை பூஜை பண்ற கேரள சம்பிரதாயம், வெஸ்ட் பெங்கால், காஷ்மீர், இந்த இடங்கள்லாம் பார்த்தோம்னா தாந்திரீகம் இருக்கும். தந்திரம் அப்படின்னு சொல்லுவார்கள். தந்திர சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், யந்திர சாஸ்திரம். இந்த யந்திரங்கள் போடுறது, இது மூணு வகையா இருக்கு. பூஜை மூணு வகை. இதுதான் நம்ம மனசுல வாங்கிக்கணும். கேரளாலேருந்து வந்து பண்ணினார்கள் கணபதி ஹோமம்னா அது தாந்திரிகம். அது கோவில்லேருந்து ஒரு சிவாச்சாரியார் வந்து பண்ணினார்னா அது ஆகமம். அது எங்களை மாதிரி உள்ளவர்கள் பண்ணினார்கள்னா அது வேதம். இந்த வேதப்படி பண்றதுதான் ஃபர்ஸ்ட்.
வேதப்படி பண்ணக்கூடிய முறை தான் ஃபர்ஸ்ட், முதலானது, முழுமையானது. ஏன் இன்னைக்கு இல்லைன்னா அந்த முழுமையா வேதம் படிச்சவர்கள் குறைச்ச. இது படிக்கிறதா இருந்தா பன்னெண்டு வருஷம் ஆகும். பன்னெண்டு வருஷம் படிச்சுட்டு வரணும். நீங்களாம் அப்படிலாம் படிக்கிறதே கிடையாது. ஏதோ ஒரு நமக்கு அடிப்படைக்கு தேவையான சில இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு இன்ஜினியரிங் காலேஜில் போய் படிக்கிறதும் படிப்பு தான். மூணு மாசம் கம்ப்யூட்டர் கோர்ஸ்ல போய் படிக்கிறதும் படிப்பு தான். மூணு மாசம் கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சுட்டு வர்றதும் படிப்பு தான். ரெண்டு பேருக்குமே கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியும்னாலும் அந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரும் இந்த மூணு மாச கோர்ஸ் படிச்சவும் ஒன்னா என்ன, அது மாதிரி இது. இதுல வித்தியாசம் உண்டு. இந்த வேத மந்திரங்களை எத்தனை தடவை சொல்றோம், நாம எத்தனை தடவை ஹோமம் பண்றோம், என்ன மந்திரங்களை உபயோகப்படுத்துறோம் அப்படிங்கிறத வச்சுதான் அதனுடைய உயர்வே. ஒரு பத்து தடவை பன்னெண்டு தடவை தான் நார்மலா எல்லாருமே பண்ணுவார்கள். இங்க எல்லாமே ஆயிரம் ஆயிரம் முறை, ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு முறை ஜபம் ஹோமம். அதோட விசேஷமா நடக்கிறது நாளைக்கு சுயம்பரா பார்வதி ஹோமம். இப்படி விசேஷமா பிரவச்சனமும் ஹோமங்களும் பக்தர்களுக்காக நம்மளுடைய ஐயப்பன் கோவில்ல சங்கத்துல ஏற்பாடு பண்ணி தொடர்ந்து நடந்துன்னு வருது. அதான் ஆச்சரியம். அதுல இடையூறு இல்லாம அது வந்து காரணம் இதுல ஈடுபட்டு பட்டு உள்ளவர்களுடைய அர்ப்பணிப்பு, உண்மையான தொண்டு தான் காரணம். ஏ டு இசட் நம்ம கனகசபாதியிலேருந்து ஆரம்பிச்சு கீழே உள்ளவர்கள் பரியந்தம் எல்லாருக்கும் இதுல எடுத்துட்டோம்னா ஏன்னா இதுல நீ நான்கிற பேச்சே கிடையாது. இங்க தொண்டு தான் முக்கியம். இதுல முக்கியமானது இந்த பிரவச்சனம், மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. பூயாத் பாரத பங்கஜம் கலிமல பிரத்வம்சின ஸ்ரேயசே, இப்படி உயர்வான இந்த பாரதம்ங்கிற தாமரப்பூ நம்ம மனதில் மலரட்டம் அப்படிங்கிறார் வியாசர். இந்த வியாசர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா இவர் தான் ஹிந்து மதத்துக்கு ஆதாரமானவர். பகவான் எத்தனையோ அவதாரங்களை செய்யறாருன்னு ஆரம்பிச்சேனா, தெய்வத்தினுடைய அவதாரங்கள் தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக. அதை ரெண்டா பிரிச்சுக்கிறேன். அவதாரங்கள் எத்தனை அப்படின்னா எந்த தெய்வத்துக்குன்னு இருக்கு. பெருமாளுக்கா, சிவனுக்கா, முருகனுக்கா அப்படின்னு இருக்கு. சிவபெருமானுக்கு ஒரு அவதாரம், முருகப்பெருமானுக்கு ரெண்டு அவதாரம், சிவபெருமானுடைய அவதாரம் தான் ஆதிசங்கரங்கிறவர். இது வேதம் சொல்றது. நமக்க பர்தினே சவ்யுப்த கேசாய ச அப்படின்னு ஸ்ரீருத்ரத்திலேயே வரதர். ஜடையோட கூடின சிவபெருமான், மொட்டை அடிச்சிருந்த சிவபெருமான் அப்படிங்கிறது வேதம். தலையில ஜடையோட கூடின சிவபெருமான், கபர்தின்னா சடையன்னு அர்த்தம். அந்த காலத்துல தமிழ்நாட்டுல மிகவும் புகழான ஒரு பெயர் எதுன்னா சடையன்கிறது. தமிழ் கிராமங்கள் எல்லாம் சகஜமா வைப்பார்கள் சடையன் சடையன் அப்படின்னு சொல்லி. அது சிவபெருமானுடைய பெயர். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அப்பாவுக்கு சடைய சிவாச்சாரியார்னு பேர். தலையில ஜடையோட உள்ள சிவபெருமான் எல்லாருக்கும் தெரியும். யுப்த கேசாயச்சா மொட்டை அடிச்சிருந்த சிவபெருமான யாருக்கு தெரியும்? அதுதான் ஆதிசங்கரங்கிறவர். சிவனுக்கோ ஒரு பிறப்பு, மகாவிஷ்ணுவுக்கு முருகப்பெருமானுக்கு ரெண்டு பிறப்புன்னு சொன்னேன். ஒண்ணு வந்து தமிழ்நாட்டுல ஞான சம்பந்தர் அப்படின்னு பெயர், மற்றொன்று வட இந்தியாவுல குமரில பட்டர்னு பெயர். குமரில பொதுவா குமார், குமரன், குமாரன் இந்த வார்த்தைகள்லாம் முருகனைத்தான் குறிக்கும். நாம எல்லாரும் என்ன நினைச்சுட்டு இருக்கோம், தென்னிந்தியாவில தான் முருகன் பிரசித்தமான தெய்வம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். கிடையாது. ஒரு ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? இந்த குமாருங்கிற பெயர் வட இந்தியாவில தான் ஜாஸ்தி. வட இந்தியாவில் கவனிச்சேன்னா ஆகாஷ் குமார், அந்த குமார், இந்த குமார், அக்ஷயகுமார், எத்தனை பேர் பார்க்கிறோம் ஹிந்தியில எல்லாம். வடை கும குமார்னாலே முருகன் அர்த்தம். குமரன், குமாரன் அப்படிங்கிறது தான் குமார் அப்படிங்கிறது. அதுக்கு குமரில பட்டர்னு பெயர். இது அப்புறம் நூறு சந்தர்ப்பம் வார்த்தை சொல்றேன். பெருமாளுக்கு விஷ்ணுவுக்கு எத்தனை பிறப்பு, எத்தனை அவதாரம் விஷ்ணு பண்ணியிருக்கார் அப்படின்னா எல்லாருக்கும் காதுல விழுந்தது தசாவதாரம். தசைன்னா பத்து, அவதாரம் அப்படின்னு சொன்னா பிறக்கிறதுன்னு சொன்ன. இந்த சம்ஸ்கிருதம் ஒரு ஆச்சரியம் இது. இன்னைக்கு இதுக்கு விரோதமா பேசுறவர்கள் சொல்ற வார்த்தை என்னன்னா, வடமொழி அப்படிங்கிறது செத்த மொழிங்க. நீ என்ன சொல்லு, தமிழ் ஓசத்தின்னு சொல்லு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. வடமொழி செத்த மொழின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சொல்றவன் அத்தனை பேர் பேரும் வடமொழியில தான்.
இன்னைக்கு கார்த்தால நான் சங்கல்பம் பண்ணி வைக்கிறேன், அதுக்கு கொடுத்துருக்கார்கள். ஒரு நூத்தி தொண்ணூறு பேர் சங்கல்பம் பண்ணிட்டார்கள். ஒரு பதினாறு நான் எண்ணின்னு வந்தேன், ஒரு பதினாறு பதினேழு பேர் தான் தமிழ் பேரு. எழிலன், அகிலன், இது மாதிரி ஒரு அஞ்சாறு பதினாறு பேர் தான் இருந்தது. பாக்கி எல்லாம் சம்ஸ்கிருதம். சம்ஸ்கிருதத்திலையும் அதுக்கு அர்த்தம் புரிஞ்சு வச்சார்களா புரியாம வச்சார்களான்னு தெரியல, இல்லை எங்கிட்ட கொடுத்த பிரிண்டிங்ல மிஸ்டேக்கான்னு தெரியல, கொஞ்சம் மாறுபாடோட வேற இருக்கு. இதை சொல்றது முழுக்க சொல்றவர்கள் பேர் முழுக்க சம்ஸ்கிருதம். வடமொழி அப்படிங்கிறது பிரிக்க முடியாது. உலகத்துல எந்த மொழியிலிருந்தும் வடமொழியை பிரிக்க முடியாது. அதுக்கெல்லாம் ஆராய்ச்சிகள்லாம் செய்து வைத்திருக்கார்கள். அது தேவையற்றது, அந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் போகல. ஆனா அது ஆதாரமானது, அதுக்காக சொல்ல வரேன். அதுல நாம வெறுப்பு கொண்டோம்னா நமக்கு தான் நஷ்டம். நம்ம நாலெட்ஜுக்காக உள்ளது. ஏன் அந்த மொழியை நாம புடிச்சுன்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதுல மாறுபாடு பண்ண முடியாது. அந்த மொழி எந்த மொழி எடுத்தாலும் நாளடைவுல அந்த மொழி தேய்ந்து போகும் சொல்லாடலால அப்படின்னு சொல்றோமோனோ, அது மாதிரி அந்த மொழியை தேய்க்க முடியாது. சம்யக்கு கிருத்தம் சம்ஸ்கிருதம். நீங்க அந்த வார்த்தைகளை மாற்றவே முடியாது, இன்னொரு வார்த்தையை கொண்டு அதுல சேர்க்கவும் முடியாது. எந்த மொழியிலையும் மற்ற வார்த்தைகளை சேர்க்கலாம். இந்த தமிழ்நாட்டுல தெலுங்கு பேசுறார்களோன்னு அதை தெலுங்குன்னு சொல்ல மாட்டார்கள் அவர்கள், தலுங்கும்பார்கள். தலுங்கு, தமிழும் தெலுங்கும் கலந்து இருக்கும் இதுல. அது மாதிரி எல்லாம் சம்ஸ்கிருதத்துல பேச முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, தசாவதாரம் இந்த பெயர் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கலாம். புராணம் கேள்விப்பட்டிருக்கானமோ இல்லையோ, வேற ஏதாவது ரீதியில காதுல விழுந்திருக்கும். அதுவே சம்ஸ்கிருதம் தானே. தசைன்னா பத்துன்னு அர்த்தம். பத்து அவதாரம் தான் பெருமாள் பண்ணினார்னு இல்லை, மொத்தம் மகாவிஷ்ணு பண்ணின அவதாரம் இருபத்தி நாலு அவதாரம்.